ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durgagandhi Sobika Rithika.
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து நம்ம ஆட்டுக்கடைக்காரர்கிட்ட ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணி அது என்ன உலகத்தில் கிடைக்காத சோரட்டியை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோம்னு கடைக்கு போனாதான் தெரியும். எடுத்து வச்சிட்டேன்னு சொல்லியிருக்காரு. சோரட்டி அப்புறமா ஆட்டுக்கால் மூளைலாம் சொல்லி வச்சுருக்கேன். எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து சூப்பராக சமைக்கலாம். அதான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். துர்கா, என்ன குக்கர் எடுத்து வச்சுக்கிட்ட?
ம் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல.
ஆ
சண்டே வந்து நம்ம கறி திங்கிறத விட காலையில் வயிற்றுக்குள்ளுக்குள்ள இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதான் குக்கர்லேயே கரைச்சி அடிச்சுட்டு ஊறுகாய் வெங்காயம் தொட்டுக்கிறதுக்கு. ஆனால் கருவாடு கருவாடு செஞ்சிருந்தா சூப்பராக இருந்திருக்க மாட்டேன் சாப்பிட்றதுக்கு. ஆ நல்லா இருக்கு தானே?
ம் இது வெங்காயம் தான் பெஸ்ட்டு.
ம் எல்லாருமே வெயில் காலம் வந்துருச்சு, கரைச்சி குடிங்க.
காலையில்
என் வீட்டில் என் மகளுங்களுக்கு இறங்க மாட்டேங்குது. ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இன்னைக்கு சூப்பராக இறங்கிருச்சு. வயிறுமே நல்லா இருக்கு. குழம்பு வச்சு சாப்பிட்றத விட இந்த கரைச்சி குடிக்கிறப்ப ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்க.
ம்
நம்ம டக்குன்னு சாப்பிட்டு
காலையில் குழம்பு சோறு சாப்பிட முடியல, அது ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
ஆ
கரைச்சி குடிச்சா சூப்பராக இருக்கும்.
அது இல்லாமல் மத்தியானம் ஹெவியாக சாப்பிட போகிறோம்னா காலையில் கொஞ்சம் வயிற்று கொழு கொழுன்னு வச்சுக்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஆட்டுக்கால் வந்து வாங்கியிருக்கோம். அப்போ எட்டு காலா எட்டு கால் வாங்கியிருக்கோம். அந்த அண்ணன் கொஞ்சம் கொழுப்பு கொடுத்துருக்காரு, அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் மூளை வந்து ரெண்டு மூளை. இதுதான் சோரட்டியான். நான் சோரட்டினா ஏதோ இந்த ஈரல் மாதிரி பெருசாக இருக்கும்னு நினச்சேன். துளுண்டு இவ்வளோதான் கொடுத்தாரு. இதை ரெண்டு நாள் சொல்லி வச்சு வாங்கினேன். அந்த அண்ணன் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன்னா ரெண்டு மூணு எடுத்து வச்சிருப்பில்ல அப்படின்னாரு. எனக்கு என்ன தெரியணும் இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சோபிக்கு தான் பிளட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இனிமேல் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த சோரொட்டி செஞ்சு தரலான்ட்டு. அவங்க சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் நாங்கள். ஆனால் சுட்டு சாப்பிட்றது அடுப்பில் சுட்டு சாப்பிடணுமா இல்லைங்க?
அடுப்பில் இது கேஸ் அடுப்புலலாம் அந்த ஸ்மெல் அடிக்கும்.
கேஸ்னா கேஸ் ஸ்மெல் அடிக்கும் அப்படிங்கிறாங்க வேற. அதனால சரி நம்ம லைட்டாக எப்பயும் பண்ணுற மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இத்தினூண்டு தான் இருக்குது, ரெகுலராக சாப்பிட்டா தான் இதாகுமோ. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஆட்டுக்கால் பாயா, இட்லி, மூளை ஃப்ரையு, இந்த சோரொட்டிக்கு வந்து எதையாவது ஒன்று பண்ணலாம். அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்கார் சேர்ந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ம்
ம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட்டு காலுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா அதை வந்து ஒரு இதில் போட்டுக்கலாம்.
என்ன ஊற்றல?
ம் எண்ணெய் ஊற்றக்கூடாது.
என்ன
அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம் ஒரு மூணு, ஏலக்காய் போடணும். இருங்க வரேன். ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய், வரமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா வந்து வறுத்து
அரைக்கணுமா?
அரைக்கணும். வரமல்லி எங்கே வச்சிருக்கேன்? ஏங்க
எங்கேயாவது ஒன்று வச்சுட்டு போகிறேன்.
முன்னெல்லாம் தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இப்போ தேடுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இதெல்லாம் தூக்கி மேலே வைக்கணும்ல, இங்கே பழைய இடத்துல வச்சு தூக்கி வைக்கணும்.
ஏய், எனக்கு இங்கே பிடிச்சிருக்கு,
ம் ம்.
எனக்கு இந்த இடம் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கு. நான் ஏங்க ஒரு வீட்டில் ஒரு பொருள் க்ளீன் பண்ணுறேன்னா எதையாவது மாற்றி வச்சாதான் க்ளீனாக இருக்கும், இதாக இருக்கும். தெரியாதா உனக்கு? ஆ
முன்னெல்லாம் இந்த முந்திரி திராட்சைலாம் ஒரு டப்பாவில் போட்டு வெள்ளை டப்பா இது கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருந்தேன். அப்பப்போ எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்கே தூக்கி ஒளிய வச்சிருக்குன்னே தெரியல.
வரமல்லி.
ஒரு ஒரு நாள் கூட ஒன்று கூட சாப்பிட்டதில்ல.
ஏ பின்னாடி தான் இருக்கு பாரு.
நீ இதை மாற்றி வச்சதுக்கப்புறம்.
வரமல்லி டெய்லி நான் நட்ஸ் அரைச்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம். முன்னாடியே வச்சா எடுத்து சாப்பிடுவாங்க. நானும் எடுத்து சாப்பிடுவேன்.
சரி, நான் எடுத்து வைக்கிறேன். சரி, ஓகே. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி வச்சா அது பிடிச்சிருச்சு. ஒரு ரெண்டு வரமிளகா. இது வந்து நம்ம ஆட்டுக்காலுக்கு மசாலா அரைச்சி வச்சோம்னா நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதில் எண்ணெய் ஊற்றிலாம் வறுக்கக்கூடாதுங்க. இது வறுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து குக்கரில் தான் ஆட்டுக்கால் பாயா பண்ண போகிறோம். இட்லி சுட போகிறோம். இப்போல்லாம் என்னன்னு தெரியல, மூச்சு வாங்குது. கருவேப்பிலை கட்டி போடணும். ஏங்க ஏன் மூச்சு வாங்குது?
ம்.
வயசாயிடுச்சா
எதுக்கு மூச்சு வாங்குது?
தெரியல. படி ஏறி இறங்குனா மூச்சு வாங்குதுன்னு சொல்லலாம்.
கீழ் வீட்டில் தானே இருக்கான்.
கீழ் வீட்டில் தான் இருக்கும். எனக்கு இந்த மூச்சு வாங்க.
ஏதோ நீ நீயே போய் ஆடு உரிச்சு வெட்டி எல்லாம் காலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வந்த மாதிரி.
ஏய் ஏங்க நீ வேற, அதெல்லாம் பெரிய வேலை.
ஆ.
அப்புறம் நிறைய பேர் நீங்க வெறும் நான்வெஜ்ஜா சாப்பிட்றீங்கன்னு சொல்றாங்களே, அது என்னன்னு பதில் சொல்றது?
அதான் காலையில் கரைச்சி குடிச்சிட்டோம், மதியானத்துக்கு நான்வெஜ்ஜு.
நல்லா சாப்பிட்டு வளர்ற குடும்பம் போல நீங்க. டெய்லி நான்வெஜ், நாங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்க முடியல, என்ன நீங்க இப்படி பண்றீங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேன், பாப்பாங்களுக்கு டெய்லியும் புரோட்டீன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸு, ஜிம்மு இந்த மாதிரி இருக்கிற எல்லா வீட்லயுமே இதே மாதிரி தான் இருக்கும் டெய்லியும், இல்லைங்க?
ம். நிறைய நான்வெஜ் கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் இந்த நட்ஸ் அதில் நிறைய கொடுப்பாங்க.
டெய்லியும் நான்வெஜ் சிக்கன் கொடுக்கணும்.
இவ்வளவெல்லாம் கொடுத்தே பாப்பாங்களுக்கு எனர்ஜியே இல்லை.
எனர்ஜி இல்லை. இப்போதான் எனர்ஜி வந்து கூடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கொடுத்து ரெண்டு நாள் எனர்ஜி ஆகுமா? முன்னெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் எடுத்தோம். இப்போதான் இடையில வந்து இந்த ஒரு மூணு நாலு நாளாக தான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம்ல.
ம்.
ஈரல்ல ஸ்டார்ட் பண்ணோம். சரி ஓகே, இது வந்து வாசம் வருது, அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே விட்டா தீஞ்சிரும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம்.
ம்.
ஏ இதில் இது போடணும், தேங்காய் மறந்து போயிட்டேன். வாசம் தெரியுதாங்க?
ம்.
அதான் இது இந்த மாதிரி அரைக்கிறப்ப செம்ம டேஸ்ட்டு தான் போல. அதோட வாசமே பயங்கரமா இருக்குல்ல.
ம்.
கேஸ் பிடிச்சி ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம வீட்டில் முடியல.
ம்.
நேற்றுக்கு அந்த அண்ணன் சிலிண்டருக்காரனை வந்துட்டு, உங்கள் வீட்லேயும் சரி அந்த தெருவில் இன்னொருத்தவங்க இருக்காங்க, உங்களுக்குலாம் கேஸே முடிய மாட்டேது, ஏன் உங்களுக்குலாம் வருஷத்துக்கே ரெண்டு தடவை மூணு தடவை தான் கொண்டு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாருங்க.
ஆ.
ஏன் நம்ம வீட்டில் முடிய மாட்டேங்குது? இதுக்கும் நம்ம அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டே தானே இருக்கோம், ஏன் முடிய மாட்டேங்குது?
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கான்.
நமக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிக்கிறாங்களா கேஸை? இது நம்ம நல்லா ஆற வைக்கணுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். எப்படி?
ம்.
இதான் நம்ம கைப்பக்குவம், ஆயா கைப்பக்குவம்.
தேங்காய் சோறு மாதிரி இருக்குது.
தேங்காய் சோறு மாதிரி இருக்கான். ஆட்டுக்கால் பாயா சூப்பராக இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்ல, அப்புறம் நான் வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம அடுப்பு மாற்றிடலாம். இது வந்து ஆறட்டும்.
ம்.
ஆறுறதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதை ஃபஸ்ட்டு செய்யலாங்க? ஆட்டுக்காலே செஞ்சுருவோமா? அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்குறதுக்குள்ளே அதை அரைச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆட்டுக்கு ஆ ஆட்டுக்கால் சோறு.
ஆ, ஆட்டுக்கால் செஞ்சுட்டு இட்லி வைக்கணுங்க. மாவு கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கிரைண்டரு இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் கண்ணில் படும். நான் வந்து மாவாட்டணும்னு நினைப்பேன். இதை தூக்கி இங்கே வச்சதுக்கப்புறம் அது காணாம போன ஒரு பொருளாக மாறிடுச்சு எங்கள் வீட்டில். எண்ணெய், இந்த எண்ணெய் அப்படிதான் இதுல இருந்து அந்த பாட்டிலில் ஊற்றுறதுக்கு எனக்கு ஒரு சலுப்பு. வர வர ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். என்னதாங்க பண்றது? ஒரு நாளைக்கு நீ தான் ஊற்றி வைங்க. இதெல்லாம் அழகா இருக்கும்ல ஊற்றி வச்சா பாக்குறதுக்கு பார்வைக்கே.
சரி ஊற்றிடலாம் ஊற்றிடலாம். ம்.
என்ன
ஏன் அங்கே இருக்கிற எண்ணெயை கூட ஊற்றலாமா? அது அத்தனை எண்ணெய் வச்சுக்கிற?
எங்க அதுல எண்ணெய் இல்லைங்க, அது தேங்காய் எண்ணெய்.
அதுதான்.
தேங்காய் எண்ணெய்ங்க
என்ன தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், பாமாயில் எல்லாம் வச்சுருந்த?
எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்க பாரு, அதுல தேங்காய் தேங்காய் எண்ணெய் இருக்குங்க.
ஆ.
இதுல வந்து கடலை எண்ணெய், இதுலயும் கடலை எண்ணெய், இதுல வந்து ரீஃபண்ட் ஆயில் வச்சிருந்தேன். நல்லா நல்லா அங்க இருக்குது.
ம். அது தேங்காய் எண்ணெயா கடைசியா?
ம் நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம். ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் கேட்டிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். இன்னும் வாங்கிட்டு போகிறதுக்கே வரல. வராங்களான்னு பார்ப்போம். அந்த டப்பா எண்ணெய் முடிகிறது இல்லைன்னா நாங்கள் யூஸ் பண்ணிடுவோம். அடுத்த தடவை திரும்ப திருவிழாவுக்கு போகிறோம், வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பட்டை, அன்னாச்சி பூ, கடல் பாசி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்தணும். எங்க குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணுங்க, அதுக்கு தாங்க நான் எங்கே பொருள் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ம் இப்போ தெரியுதா எதுக்கு வச்சிருக்கேன்ட்டு?
ம்.
சோம்பு. அதனாலதாங்க மூச்சு வாங்குது. இப்போதான் கண்டுபிடிச்சிட்டேன் நான். குனிஞ்சு நிமிர்றனால தான் மூச்சு வாங்குது. அப்புறம் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அக்கா திடீர்னு நீங்கள் வந்து பளிச்சுன்னு ஆயிட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் குண்டு ஆயிட்டீங்க அப்படின்ட்டு. குண்டானதுக்கு என்ன காரணம்னா, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியடு. முன்ன ஒரு எட்டு போன மாதம் ரொம்ப பெருசாக இருந்தில்லைங்க உடம்பு.
ம்.
எனக்கு இந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் போடவே முடியல. ஆனால் இந்த மாதம் போட முடியுது. அப்படின்னா எல்லாம் ஞாபகம் இருக்காங்க, இதெல்லாம் புண்ணாகி மோதிரத்தில் ஒரு ஒரு மாதம் கழட்டி வச்சுட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா குண்டாயிட்டேன். ஃபேஸுக்கு சன்ஸ்க்ரீனும் சீரமும் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். அதனால வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ம்.
இது வந்து நம்ம இதுக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் நான் என்ன சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுறேன்னு கேட்டீங்க, நான் உங்களுக்காக சொல்கிறேன். லாக்மேல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் சன்ஸ்கிரீன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாக்குள்ள வரும் அந்த சன்ஸ்க்ரீனு. டெர்ம்டாக்கோட சீரம், டெர்ம்டாக்கோட சோப்பு, அப்புறம் நிவ்யாவோட விட்டமின் சி மாய்ஸ்சரைசர். இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கேட்ட சீக்ரெட் ஷார்ட்ஸில் சொல்ல முடியல, விலாகில் சொல்லிட்டேன். சத்தியமாக நான் இதான் யூஸ் பண்ணுறேன். ஆமாம் தானேங்க, இதான் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
அதனால தான் எப்பயுமே எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தால் நான் கருகருன்னு ஆயிடுவேன். இந்த தடவை ஆனனாங்க ஆகலை.
இந்த தடவ வாங்கல.
ஏன்னா நான் சன்ஸ்கிரீன் மட்டும் தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன் பயத்தில், ஐயோ நம்ம மூஞ்சி வேற முக்கியமாச்சே வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன், வேறெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். சீரம் வந்து டெய்லி போட மாட்டேன், வாரத்துக்கு மூணு நாள் அந்த மாதிரி போடுவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவேன். அப்புறம் மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன்லாம் டெய்லியுமே போடுவேன். மற்றபடி நைட் க்ரீம் அந்த மாதிரி வேறு எந்த ஸ்கின் கேரும் இல்லை. இதுதான் இந்த டவுன் டாக் சோப்பு தான் போடுறேன். அப்பப்போ எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து எடுத்து போட்டுப்பாரு. நான் எங்கள் வீட்டுக்காருக்குமே சன்ஸ்க்ரீன்லாம் போடலான்னு இருக்கேன். ஏன் அப்புறம் இந்த டர்ம்டாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் சன்ஸ்க்ரீன் இருக்கும், அதுவுமே சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்போ என்னது லாக்மே வந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு நாளாக அதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது வாங்கி ப்ரொமோஷனுக்கு வந்ததை யூஸ் பண்ணிடுவேன். என் மூஞ்சிக்கெல்லாம் செட் ஆகிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம்.
வீட்ல இருக்கிற பர்ஃப்யூமே யூஸ் பண்றதில்ல.
ஆமாம், அதே எல்லாருக்கும் அது முன்னூறு தடவை வந்துச்சு, ஒரு வருஷமே ஆச்சு. எங்கள் அப்பா வண்டிக்கு போகிறப்ப கொடுக்குறேன்னு சொன்னனே, நீ எனக்கு ஞாபகப்படுத்தினியாங்க.
அவர் தான் இங்க வரும்போது குடுக்குறேன்னு வாங்க வரவே இல்ல.
எங்கள் அப்பா வரவே இல்லை. அதுக்குள்ளே தான் டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்கன்னு கிளம்பிட்டாரு.
அப்படியே ஊருக்கு போயிட்டாரு. ம்.
சரி ஓகே, வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த கருவேப்பிலையோட ஒரு கொத்தமல்லியும் போடு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மூளைக்கும் இதுக்கும் சோரட்டிக்கும்.
சுவரொட்டி.
சோரட்டினா இந்த சுவரில் ஒட்டும் நாங்களே, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம்.
ஆ. சேர்த்து ஒட்டி ஒட்டும் போது.
இப்போ எப்படி ஒட்டும்? அது பெருசாக இருக்கிறப்ப தான் ஒட்டும். ட்ரை பண்ணி பார்த்துருந்தா ஒட்டுதா ஒட்டலையா? ஏ ஒரு ஒருத்தவங்க வீடியோவில் காமிச்சிருந்தாங்க, எடுத்துட்டு அடிச்சாங்க, அப்படியே ஒட்டிக்கிச்சு.
அப்படியா?
ஆ உப்பு சேர்த்துக்கலாம். ஆமாங்க, அது நிஜம்தான்.
ஓ!
போய் அப்படிதான் போல.
அதனால தான் அதுக்கு பேர் சுவரொட்டியா?
ஏ அந்த காலத்துல ஏதோ இருந்திருக்குங்க இதுக்கு பேரு.
ஆ.
செவுத்துல ஒட்டுறதுனால யாரோ ஒருத்தவங்க சோரட்டின்னு வச்சிருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம பிடிச்சிக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கால் சாப்பிட்டா காலுக்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு பாப்பாங்களுக்கு ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். டெய்லி கிளாஸு பிள்ளைங்களுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது போதுமா அதுக்கு? ம்
ம்.
இல்லை வேற என்ன மாதிரி இந்த சுவரொட்டி செஞ்சு தரலாம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு அதை எப்படி செஞ்சு தரதுன்னே தெரியல. கடையில் போய் பார்த்துட்டு மனசே விட்டு போச்சு, என்னடா துளுன்னு இருக்குது, இதை வேற ரெண்டு நாளாக நம்ம சொல்லி வச்சோமே. மட்டன் கடைக்கு அந்த அண்ணன் கூப்பிட்டு, அண்ணா சுவரொட்டியும் காலு மூளை எடுத்து வச்சிருங்கண்ணா, ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கேன் அந்த அண்ணன்ட்ட. எடுத்து வச்சிடறேம்மா எடுத்து வச்சிடறேன் அப்படின்னாரு. சொல்லி வச்சு வாங்குறேன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல தெரிஞ்ச கடையில்.
ம். ம்.
சரி ஓகே, இப்போ நம்ம அதை அரைச்சிருவோமா?
ஆ.
இது வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாற்றிட்டு அந்த மசாலா அரைச்சிடலாம். ஆட்டுக்கால் பாயா, ஆயா ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா, அதான் டைட்டில். நல்லா இருக்கா?
யாரோட ஆயா ஸ்டைலில்?
நான் எங்க ஆயா சொல்லி கொடுத்த ஸ்டைல்னு சொல்லிக்குவேன். எனக்கு யாருமே ஆட்டுக்கால் சொல்லி கொடுக்கல, நானே யூடியூப் பார்த்து எடுத்தேன். ஆமா, நான் என்ன பண்றேன்னு அதான் சொல்லுவேன். எனக்கு இப்போ ஏதாவது ரெசிபி தேவைப்படுதுன்னா யூடியூப் பார்த்து தெரிஞ்சுப்பேன். எல்லாருமே அப்படிதான். என்னை பார்த்து யாராவது சமைக்கிறீங்களா இல்லையா கொஞ்சமாச்சும் சொல்லுங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு சமைச்சு சமைச்சு காமிக்கிறேன். எங்க ஊர்ல கேட்பாங்க, நீ சமைக்கிறத பார்த்து யாராவது சமைக்கிறாங்களா அப்படின்ட்டு. அதை விட முக்கியமா எங்க அத்தை சொன்னாங்க, எங்க அப்பாவோட தங்கச்சி ஜோதி, அவங்க துர்கா நீ நிஜமா சமைக்கிற இல்லை கடையில் வாங்கிட்டு வந்து எல்லாம் வச்சிருப்பேன், நீலாம் அப்படி சமைக்கவே மாட்டியே எப்படி? நான் யோசிப்பேன், நம்ம அண்ணா போல இப்படிலாம் சமைக்கிறோம், அது இத்தனை வெரைட்டி அப்படின்னு சொன்னீங்க ஜோதிக்கா.
ஆ. நம்ம சமைக்கிறது ஃபுல்லாக காட்டிட்டு தானே இருக்கோம்.
காட்டிட்டு தான் இருக்கும், ஆனா நம்ப முடியல ஜோதினால.
ஆ. இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுலேருந்து எல்லாம் போடுறதுலேருந்து வேகிறதுலேருந்து எடுத்து சாப்பிட்ற வரைக்கும் எல்லாத்தையும் காட்டிட்டு தானே இருக்கோம்.
அது ஒரு இது என்னன்னா, சின்ன பிள்ளையில இருந்து என்ன வளர்த்தாங்க, வளர்த்துச்சு இல்ல ஜோதி கூட தான் நானும் வளர்ந்தேன்.
ம்.
எங்க அத்தையை தான் ஜோதி ஜோதிங்கிறேன். இதை வந்து நம்ம மாத்தி அரைச்சிடலாம். நம்ம வந்து மசாலா சேர்த்தலாம். வழக்கம் போல கலருக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் இது மாதிரி நிறையா வாங்கிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். காரம் எப்படி இருக்குன்னு தெரியல, இதுக்கு மேலே எந்த மசாலாவும் சேர்த்த வேணாம். கொஞ்சம் கறி மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா அந்த ஃப்ளேவர் சாப்பிட்டு பழகிட்டேன். இப்போ மசாலா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல வீட்லயே, இந்த மசாலா தேங்காவோட இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா கிண்டலாம். இதான் பார்த்தீங்கன்னா தெரிச்சிட போகுது கையில். இதான் பார்த்தீங்கன்னா குழம்பு. தண்ணி ஊற்றி எத்தனை விசில் விடணுங்க? ஒரு பத்து விசில் விட்டுறலாமா?
ம்.
நல்லா கொல கொலன்னு வேக வச்சிடலாம். இந்த மசாலா அப்படியே வேகட்டும். சரி ஓகே, மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டா
ம்.
போதும்னு நினைக்கிறேன். ஆ எப்படி
போதுமா தண்ணி?
போதும். அப்புறம் விசில் தானே வைக்க போகிறோம். ஒன்றா கழிச்சு திரும்ப பத்துலாம் பார்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ம்.
ம் குழம்பு மாதிரியும் இருக்கும், பாயா மாதிரியும் இருக்கும். இட்லிக்கு இது இடியாப்பத்தோடு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு இடியாப்பக்காரர் போவார், காதில் மட்டும்தான் கேட்டிருக்கீங்கன்னா நான் நான் பார்த்ததே இல்லை. இது எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே இந்த மூளை வேறு வெட்டணுங்க.
அதாம்மா, அது பெரிய வேலை.
பெரிய வேலையோ சின்ன வேலையோ நான் தானே செய்கிறேன். பதில் சொல்லுங்க.
சரி சரி போ, எப்படி வெட்டுறதுன்னு காட்டு, அடுத்த வாட்டி நான் வெட்டுறேன்.
ஆ அப்படியே வெட்டிட்டாலும் சரிந்தா சாம்பிள் காமிச்சிட்டு வெட்டு.
ஆ,
ஆ
அப்படிதான், சூப்பர்.
ம் என்னங்க? ம்
நீ தான் நல்லா அழகாக வெட்டுற.
அதான் எனக்கு தெரியாது, அடுத்த டைலாக் வரலன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஏமாத்துவாங்க? கல்யாணம் நமக்கு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
ஏய், நீ தான் மீன் நல்லா கழுவுற, கறி நல்லா வெட்டுற.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே நம்மள வந்து ரணகலமாக்கி வைப்பாங்க. நம்மளை அப்படியே நீ உன்னாலதான் இந்த வீடே இயங்குதுன்னு சொல்லி சொல்லி நம்மளை வந்து ஆமா போல அப்படி நம்மளே நம்ப வச்சிருவாங்க. நம்ம நம்பிடுவோம்.
இல்லைங்கிறியா?
நெஞ்சந்தான் நெஞ்சந்தான்.
அப்புறம்
வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது சுவரொட்டிக்கு இதை போட்டுக்கலாமா?
ஆ.
பத்துமா? அது ரொம்ப கம்மியாக இருக்கே. தக்காளி உன்னாலதான் எல்லாம். துர்கா நீ இல்லைன்னா வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்றது. ஆமா ஏங்க சொல்லுங்க,
ம். ஏய், சொன்னாலும் சொல்லலாம், அதான் உண்மை.
என்ன உண்மை?
உன்னால தான் எல்லாமே.
இதே டைலாக் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற அத்தனை லேடிஸும் அவங்க வீட்டுக்காரங்க சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னு சொல்லுவாங்க. சிரிக்காத கொன்னு விடுவோம் பார்த்துக்கோ.
ஏய், நீ நீ இல்லைன்னா சமைக்க முடியுமா?
அதான் நான் இல்லைன்னா
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது?
அதான் பார்த்தேன். உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்னாலதான், நீ இல்லைன்னா அவ்வளோதான் இருக்கா. லைட்டாக மஞ்சத்தூள். நமக்கே வந்து புஜிட்டிக்கு ஆக்கி விட்டுருவாங்க. புஜிட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து அடுப்பு கொஞ்சம் வச்சிடலாம். ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மூணு இரநூறுவாய்க்கு வாங்குறோமா?
ம்.
ஏ விசில் வந்துருச்சு. பாயா எங்கள் வீட்டு ஆயா வச்சது. நான் தான் ஆயா. நான்லாம் எப்பயோ பாட்டி ஆயிட்டேன். இப்பதான் இருக்கா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுவீங்க.
இப்போ இந்த மூளைக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம்.
ம்.
அப்போதான் அந்த பச்சை வாசனை போகும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஏதாவது ஸ்டைல் இருந்தால் சொல்லுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். சரி ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு விசில் வந்துருச்சு, மூளை வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இட்லி வந்து தட்டு ஊற்றி ஊற்றலாம். எவ்வளோ செலவு பண்ணுறீங்க இந்த இட்லி தட்டு கொண்டா மாற்றினா என்னன்னு ஒரு கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது எங்கள் அம்மாவோடது, அதனால தான் இன்னும் நான் வந்து அதை மாற்றலை. ஒரு சென்டிமீட்டர் தான் வச்சுட்டு இருக்கேன்.
ஏன் இதுக்கு என்ன, எதுக்கு மாத்த சொல்கிறாங்க?
இல்லை பழசாயிருச்சுன்னு சொல்கிறாங்க, அது தெரியல, உள்ளெல்லாம் தீஞ்சு போச்சுல.
எங்கே பழசாயிடுச்சு? ஆ, அது என்ன பண்ணுறது?
இது எங்கள் அம்மாவோடது. இது வந்து முந்நூறுவாய்க்கோ இரநூறுவாய்க்கோ நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ இந்த முன்னெல்லாம் அந்த கடை வருவாங்க, அந்த டியூ போடுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி எங்கள் தாத்தா பாட்டி வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை வர்றப்போ அது ஒரு நூறு தடவை எங்கள் அப்பாட்ட சொல்லி வந்துருக்கோம். அன்னைக்கு இட்லி குக்கர் வாங்கி கொடுத்தாங்களே அக்கா, ஞாபகம் இல்லையா அப்படின்ட்டு. வீட்டுக்காரர் ஏதோ உங்ககிட்ட பேச போறாராம். என்னது,
ஆமாம், நிறைய பேர் வந்து ஒரு வாரத்துக்கு எதுக்கு இத்தனை வாட்டி நான்வெஜ் சமைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டில் வந்து நான் ரயில்வேல வேலைக்கு சேரும்போது எனக்கு ஏழாயிரரூவா சம்பளம். அப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து நான்வெஜ் செய்வோம்.
ஒரு நாள் செய்யறதே பெரிய விஷயமா தான் இருக்கு.
ஒரு நாள் செய்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்கும், கொஞ்சமாக தான் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா சம்பளம். ஏழாயிரரூவா சம்பளம் வாங்கும்போது வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் செஞ்சால், அப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கும்போது எத்தனை வாட்டி செஞ்சு சாப்பிட்லான்னு நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல அதுக்காக இல்ல, காசு இல்லாதப்போ நம்ம செய்யலங்கிறப்போ ஒரு காரணம் இருந்துச்சு.
ஆமாம், நம்ம செய்யலை. அப்போல்லாம் நம்ம சா நம்ம சாப்பிட்லான்னு நினச்சாலும் சாப்பிட முடியல. இப்போ காசு இருக்குது, அதனால் வந்து சரி அப்போ சாப்பிட முடியாதல்ல, இப்போ நம்ம எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம்.
ம் இப்போ நம்ம இருக்கிற மாதிரியே நம்ம பிள்ளைங்களையும் வளர்த்துட்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும், நினைச்சது சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால அவங்க திகட்டுற அளவுக்கு நாங்க வாங்கி கொடுக்குறோம். அதுதான் விஷயம்.
ம்.
நல்லா பாத்துக்கணும்.
இல்லை, அப்போ நாம் நாங்கள் சாப்பிடாதெல்லாம் சரி இப்போ சாப்பிட்லாம், என்னென்னலாம் சாப்பிட
ம் இந்த மூளை ஆட்டுக்கால்லாம் நாங்க சாப்பிட்டதே இல்லை, இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ சாப்பிட்டதில்ல. ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலதான் இது எல்லாமே.
ம்.
ஆட்டுக்கறிலாம் வந்து திருவிழா அந்த மாதிரி டைம்ல தான் ஆட்டுக்கறி எடுப்போம், ரெகுலரா எடுக்க மாட்டோம். இப்ப வந்து எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நல்லா வதங்கணும். மூளையோட எஃபெக்ட் பாத்தியா? வந்துருச்சுங்க எல்லாம், தெரியுதா?
ம். ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமா இருக்குமாங்க?
போதும் போதும் போதும்.
இவ்வளோதான் இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு.
உப்பு சேர்த்தணும்.
அதென்ன கொஞ்சம் தான், இவ்வளோ போட்டால் போதுமா?
ம்.
ஆ அதிகமாகிடுச்சுன்னு சாப்பிட வர முடியாது. ஏன்னா அது பெரட்டின மாதிரி தானே செய்ய போகிறோம். இது எவ்வளோ நேரம் வேகணும்னு கூட எனக்கு தெரியல. வெந்துருச்சாங்கிறது எப்படி ஈரல் மாதிரி தான் இருக்குமோ?
ஆமாம்,
ஆ நீ சாப்பிட்ருக்கியா இல்லையாங்க?
நானே சாப்பிட்டதில்ல.
அப்போ நாங்கள் குடும்பமே ஃபஸ்ட் டைம் சுவரொட்டி சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் மசாலா ஒரு நாலஞ்சு மசாலா போட்டேன். அப்படியே இதில் சோறு அப்படியே சேர்த்திடலாம். ம் இன்னும் துளுண்டு தான் இருக்குது. கரெக்டாக ஒரே கரண்டி தாங்க.
ம்.
இல்லை அங்கே பாரு, சரி பரவாயில்ல, கொஞ்சோண்டு தான் இருக்குது.
இது எவ்வளோ நேரம் வேகணும்னு தெரில.
எனக்கு தெரியல, அதை பாப்பா கொஞ்ச நேரம் வே தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தாங்க ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே பாரு, ஃபஸ்ட் டைம் சண்டேவில் இத்திலோண்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு பொருளை போட்டு வச்சுருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டேன், போதும்னு நினைக்கிறேன்ல.
ம்.
அதில் உண்மையாக பிளட் இருக்க மாட்டேது பாரு, கலரே கருப்பு கலரில் ஆயிடுச்சு. இட்லி வந்திருக்கோம். ஒரு ரெண்டு கொத்தமல்லி தூவி வைப்போம் டெக்கரேஷன் வேலைக்கு. இங்கே வருங்க. ஓகே, இட்லி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஆவியிலே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம இட்லி குண்டாலேருந்து மாற்றலாம். சில நாளாக நான் மாற்ற மாட்டேன், அதுலேருந்து அப்படி அப்படியே போட்டுருவேன். யார் எத்தனை யானத்தை மாற்றி கழுவிட்டு இருக்கிறது. அங்கே பார், ஏ கால் நல்லா உறிஞ்சிட்டு வந்துருச்சுங்க தோல். இந்தா வந்திருக்கல.
ஆ.
என்ன பாரு எப்படி மேலே வருதுன்ட்டு.
ஒரிஜினல் பாயா தான்.
யார் செஞ்சா?
ஆயா, எங்கள் வீட்டு ஆயா செஞ்சது.
எங்குட்டாயா செஞ்ச பாயா எப்படி? ஓகே, நல்லா வெந்துருச்சு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாமா?
ம்.
நான் பூரா எண்ணெயாக வருது. நல்லா காரமாக இருக்குங்க, அன்னைக்கியா இருக்கு, நல்லா இருக்கு. நிஜமா தான். எங்க வருதா தெரியுதா?
ம். ம். போதும் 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 போதும், வச்சு வச்சு.
சூடா சூடா இட்லி ரெடி. நான் தான் குத்தி வச்சிருக்கேன். கொண்டாங்கழிச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் பாயா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இது இது நாங்கள் இன்னும் சாப்பிட்டே பார்க்கல. பாப்பாங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் இது மூளை,
மூளை.
எனக்கு கொஞ்சம் மூளை கம்மி அதனால. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் க்ளீன் பண்ணிட்டேன். டக்குன்னு நம்ம இந்த பக்கம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது சாப்பிட வேண்டியதான். ஆ
ம்.
நீ எனக்கு என்ன வேலை செஞ்சு தர?
என் மனசுக்குள்ள
பாடு பாடு
இங்கே பாருங்க, எனக்கு எந்த டிஷ்ஷை பார்த்தாலும் எந்த பாட்டுமே ஞாபகம் வருது. ஆனால் இந்த மூளையை பார்த்தா மட்டும் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரும் பாருங்களேன்.
பாடு.
ஐயையோ என் மனசுக்குள்ள தீய வச்சான் ஐயையோ, இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது.
எப்படி இருக்கு?
ம்.
பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம் இதுக்கு குழம்பு
குழம்பு நல்லா இருக்கு.
அது பாயாங்க.
அதான்.
இட்லி காம்பினேஷன் ஓகேவா?
ம்.
அவ்வளோதானா? செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. எல்லாமே போட அப்புறம் நல்லா ஸ்கேட்டிங் வேகமாக பண்ண முடியும். எப்படி இருக்கு? சூப்பராக்கா? டேஸ்ட் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருக்கா? அதனால சோபி பிடிச்சிருச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்போ எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
டாடா.